அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஈரோடு கிழக்கு தொகுதியினால தமிழ்நாட்டில் தெரியாதவங்க யாருமே கிடையாது. 2021 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியோடு காங்கிரஸ் நின்று வெற்றி பெற்ற தொகுதி. திருமகன் ஈவேரா அப்படிங்கிறவர் நின்று வெற்றி பெற்றாரு. திருமகன் ஈவேரா மறைவை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதியானது ஒரு இடைத்தேர்தலை வந்து சந்திக்குது. அந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட EVKS Elangovan அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறுறாங்க. edappadi Palanisami தலைமையில் அந்த இடைத்தேர்தலை சந்தித்தது. அதிமுக மிகப்பெரிய அளவில் தோல்வி சந்தித்தது. தோல்விங்கிறத விட படு மோசமான ஒரு தோல்வியை சந்தித்தது. EVKS Elangovan அவர் வந்து இன்று காலமாயிருக்காரு. அதை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் கண்டிப்பாக இடைத்தேர்தல் வந்து நடக்கும். இந்த இடைத்தேர்தலை வந்து அதிமுக எப்படி சமாளிக்க போகுது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்குது. edappadi Palanisami ஏற்கனவே அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து போட்டியிட்டார். அப்போது ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அக்களத்தில் வந்து வேட்பாளர் வந்து அறிவிச்சாங்க. நமக்கு பொது எதிரி வந்து திமுக, அதனால நீங்கள் உங்களுடைய வேட்பாளரை நீங்கள் வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்ல, அவங்க ஐயாவும் வந்து பெருந்தன்மையோடு அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் நிற்கிது, நம்ம எதிர்த்து நம்ம வந்து போட்டியிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடைத்தேர்தலில் வேட்பாளர் வந்து வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் ஒரு நட்சத்திர பேச்சாளராக கூட அழைக்கல கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை. அதுவும் edappadi Palanisami இரட்டை இலை சின்னத்துக்கு கையெழுத்து போடலை. அவைத்தலைவராக இருந்த தமிழ்மகன் உசேன் தான் அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னம் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டார். தேர்தல் காலங்கள் நெருங்க நெருங்க மிகப்பெரிய அளவுல பிரச்சாரங்களை வந்து முன்னெடுத்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களையும் வந்து இரட்டை இலை சின்னம் நிற்கிது, நமக்கு ஆதரவாக வந்து அவங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ண கூப்பிடணும்னு சொல்லி அந்த நட்சத்திர பேச்சாளர்கள் வரிசையில் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பேரை வந்து இணைக்கலை, கூப்பிடவும் இல்லை. மிகப்பெரிய வன்மத்தோட தான் edappadi Palanisami அந்த தேர்தலை வந்து சந்திச்சார். நம்ம வந்து ஒற்றை தலைமைக்கு வந்துட்டோம், நம்ம வந்து மிகப்பெரிய ஆளுமையா வந்து காட்டிக்கிறோம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நம்ம வென்றே ஆகணும்னு சொல்லிட்டு edappadi Palanisami என்ன செய்யறாரு, நான் கண்ணன் கூட்டத்தை சார்ந்தவன், எனக்கு வந்து நீங்க ஓட்டு போடணும், நம்மெல்லாம் வந்து பங்காளிகள், நீங்கள்லாம் வந்து ஓட்டு போட்டு என்னுடைய மானத்தை வந்து நீங்க காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கடிதமே வந்து எழுதினார். எல்லா இடங்களையும் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், சமூக வலைதளங்கள்ல அந்த கடிதமே வெளியில வந்தது. அப்படி இருந்துமே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவரால் வெற்றி பெற முடியல. edappadi Palanisami என்ன நினைச்சாரு, கொங்கு மண்டலம் எங்களுடைய கோட்டை, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எங்க கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவங்க அதிக பேர் இருக்கிறாங்க, என்னுடைய மானத்தை அவர் வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அந்த தேர்தல் களத்துல நின்றார். யாரையும் கூப்பிடலை, யாரையும் அழைக்கலை. பிஜேபி கூட்டணியோட போய் அங்கே நின்று தேர்தலை சந்திச்சாரு. தோல்வியை தான் சந்திச்சார். கிட்டத்தட்ட அந்த அதிமுகவினுடைய அந்த டெபாசிட் தொகையை வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட 10 ரவுண்டு காத்து கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதிமுக மிக பலம் வாய்ந்த ஒரு பேர் இயக்கம். அம்மா அவர்கள் வந்து சட்டசபையிலேயே சொன்னாங்க, அதிமுகங்கிற பேர் இயக்கம் நான் இல்லாவிட்டாலும் இன்னும் 100 ஆண்டு காலம் மக்களுக்காகவே இயங்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக மக்களுக்காக இயங்கலை, எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலத்துக்காக அதிமுகவை அபகரிச்சுக்கிட்டார் அப்படிங்கிறதான் பொதுவான கருத்து. EVKS Elangovan மறைவை அடுத்து அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில ஒரு இடைத்தேர்தல் கண்டிப்பா வரும். ஏன்னா ஒரு 6 மாசம் இருந்தா பரவாயில்லை, இன்னும் 1.5 ஆண்டு காலம் இருக்கும்போது அந்த ஈரோடு கிழக்கு தொகுதிக்குன்னு ஒரு உறுப்பினர் வேணும் இல்லையா? அதை கண்டிப்பா தேர்தல் ஆணையம் தேர்ந்தெடுத்தே ஆக வேண்டும். இடைத்தேர்தலுக்காக ஈரோடு கிழக்கு தொகுதி காத்துக்கிட்டு இருக்கு. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து தேர்தல் ஆணையத்திட்ட பல முறை மனு கொடுத்திருக்கிறார். எதனால மனு கொடுத்திருக்காரு அப்படின்னா, அதிமுக சட்ட விதிகள் பிரகாரம் இயங்கவில்லை, அதிமுகவில் உட்கட்சி பூசல் அதிகமாக இருக்கிறது, அதிமுகவினுடைய சிவில் வழக்கு, அந்த மூல வழக்கு வந்து இன்னும் நிலுவையில் இருக்கு, அதனுடைய முடிவு வராத பட்சத்துல அந்த அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திட்ட வந்து முறையிடுறாரு. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து சூரியமூர்த்தி கொடுத்த மனுவை வந்து கண்டுக்கிறவே இல்லை. அவர் என்ன பண்றாருன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் போறாரு. சென்னை உயர்நீதிமன்றம் இரு அமர்வு நீதிபதிகள் முன்னாடி விசாரணைக்கு வருது. அப்ப நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சூரியமூர்த்தி கொடுத்த அந்த விண்ணப்பத்தின் மீது இன்னும் 4 வார காலத்துக்குள்ள நீங்க வந்து உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவருடைய வழக்கறிஞர்களும் அந்த இடத்துல வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா எங்களுடைய கருத்துக்களையும் தேர்தல் ஆணையம் கேட்கணும் அப்படின்னு வந்து வைக்கிறாங்க. நீதிபதிகளும் அந்த உத்தரவுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓபிஎஸ் அவருடைய கருத்துக்களை கேட்ட பின்னரே நீங்க வந்து உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக ஒரு விசாரணை நடத்த 3 பேருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி, ஐயா ஓபிஎஸ், திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி, இந்த 3 பேருக்கு அனுப்பியிருக்காங்க. 19ஆம் தேதி வந்து ஆஜராகணும், அதை எழுத்துப்பூர்வமாக கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க எழுத்துப்பூர்வமாக கொடுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைச்சாதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலேயே போட்டியிடுவார். தொடர்ந்து 10 தோல்விகளை கொடுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. 11வது தோல்வியை தவிர்ப்பதற்காகத்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணிக்கிறார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நின்று நம்ம தோத்து போயிட்டோம்னா நம்மளுடைய செல்வாக்கு குறைஞ்சு போகும், நம்மள்ட்ட இருக்கிறவங்கெல்லாம் ஓபிஎஸ் பக்கம் போயிடுவாங்க, அதனால இந்த தேர்தலில் புறக்கணிக்கிறோம்னு சொல்லி அவர் வந்து புறக்கணிச்சிட்டார். அந்த புறக்கணிப்புமே வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய சுயநலத்தினால மட்டும்தான், வேற எதுவுமே வந்து கிடையாது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில மட்டுமே கிட்டத்தட்ட அதிமுக இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. 68,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்கு. கண்டிப்பா அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை போட்டியிட்டு அதிமுக மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருக்கும். அவருடைய சுயநலத்துக்காக அதை வந்து தவிர்த்துட்டார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் போது எடப்பாடி பழனிசாமி கையில வந்து இரட்டை இலை சின்னம் இருந்தது. ஆனா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரப்போற இடைத்தேர்தலை வந்து அவர் போட்டியிடும் போது இரட்டை இலை சின்னம் அவர் கையில இருக்குமா அப்படிங்கிறதே சந்தேகமா இருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? இது ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஜனநாயக முறைப்படி வந்து இது தேர்தலை நடத்த மாட்டாங்க, அதனால நாங்கள் புறக்கணிக்க சொல்றாரு. இங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை இனிமேல் என்ன சொல்லுவார் அப்படின்னா அதே ஃபார்முலாவை தான் இங்கேயும் கொண்டு வருவார். விக்கிரவாண்டியில என்னத்தை சொன்னாரோ அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து சொல்லுவார். ஆளுங்கட்சியை வந்து ஆட்டு மந்தைகள் மாதிரி மக்களை அடைச்சி வச்சுக்கிட்டு அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க, எங்களால் முடியாது, ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இதுக்கு வந்து அது காரணமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பா இந்த முறை இரட்டை இலை சின்னம் கிடைக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 19ஆம் தேதி எழுத்துப்பூர்வமாக கொடுக்கும் போதே அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எப்படி கொடுப்பாரு? தன்னை ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்லி தான் கொடுப்பாரு. பொதுச் செயலாளர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கொடுக்கும்போது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க வந்து பொதுச் செயலாளர் தற்போதைக்கு கிடையாது, இன்னும் மூல வழக்கு விசாரணையில இருக்குது, அதனுடைய முடிவு என்ன தெரியுதோ அதற்கு கட்டுப்பட்டதுன்னு சொல்லி தான் நாங்கள் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், அதனால நீங்க இணை ஒருங்கிணைப்பாளர்னே நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்க போறாங்க. அப்படிதான் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இங்க இரட்டை இலை சின்னம் ஒருவேளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கைக்கு வந்துருச்சு அப்படின்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கண்டிப்பா 100% அதிமுக வெற்றி பெறும். அப்படியே இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி கையில போனாலுமே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை என்ன காரணம் சொன்னாரோ அதே காரணத்தை இங்கே சொல்லி தோல்வியை தவிர்ப்பதற்கு பயந்துகிட்டு ஒதுங்கிடுவாரு. இந்த இரட்டை இலை சின்னம் முடங்குச்சு அப்படின்னா அதிமுக ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்கு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடுவதும் அந்த போட்டியிடாமல் இருப்பதும் தேர்தல் ஆணையத்தின் கையில இன்னைக்கு சூழ்நிலை இருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கைக்கு இரட்டை இலை சின்னம் போகாது என்கிறது தான் இங்கே நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையில கண்டிப்பா ஒருங்கிணைப்பாளராக இருப்பதனால் அதிமுகவில் ஒற்றை ஓட்டுல இரட்டை தலைமை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இரட்டை தலைமையில ஒருவர் வந்து தன்னை இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. எதனால பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்களே ஒரு போலியா பொதுக்குழு கூட்டி அதுல பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்ததுனால இதை போய் ராஜினாமா பண்ணியிருக்காரு. அப்ப இன்னைக்கு சூழ்நிலையில 2026 டிசம்பர் வரைக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. ஏற்கனவே ஆர்கே நகர் இடைத்தேர்தலை நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும். அப்போது இருந்த சூழ்நிலையில தர்மயுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் செம்மலை அவர்களுக்கும் மதுசூதன் அவர்களுக்குமே தான் அந்த இரட்டை இலை சின்னம் அவர்கள் பக்கம்தான் ஒதுக்கி அதுல தான் வந்து மதுசூதனன் வந்து களத்துல வந்து நின்றார். இன்றைய சூழ்நிலையில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையில இரட்டை இலை சின்னம் வரும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில சந்திப்பாங்க. கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவாங்க. திமுகவை தோற்கடிப்பதற்கு இது ஒரு முக்கிய புள்ளியாக அமையும். நன்றி, வணக்கம்.